Praise the Lord. தேவனால் நம்மை மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி அது வந்து அவருடைய ஹால்மார்க் குவாலிட்டின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இன்னைக்கு இன்னொரு குவாலிட்டியாக நம்ம என்ன பார்க்கலாம்னா, he cannot forget his covenant. அதாவது தமது உடன்படிக்கையை அவரால் மறக்கவே முடியாது. அதாவது நம்ம வந்து இப்போது நல்ல பெற்றோராக இருந்தோம்னா, நான் பிள்ளைகிட்ட நான் இந்த மாதிரி சொல்லிட்டேன், அவங்க மறந்தாலுமே நான் அன்னைக்கு சொன்னேன், அதனால நான் இதை செய்கிறேன் அப்படின்றது தான் கொடுத்த வார்த்தையை காப்பாற்றுகிறது இல்லை. நம்ம ஆனால் எத்தனை பேர் அந்த மாதிரிலாம் செய்கிறோன்னு தெரில. நான் செய்யலான்னு நினச்சேன், ஆனால் செய்ய முடியலன்னு ஏதாவது சாக்கு சொல்லுவோம். இல்லை அது இவ்வளோ தான் காஸ்ட்டு, நான் அப்படி நினச்சேன், இப்போ இது இவ்வளோ காஸ்ட்லி ஆயிடுச்சு. இல்லை நான் இந்த டைமுக்கு வந்துடுவேன்னு சொன்னேன், ஆனால் அந்த பஸ்ஸு போயிடுச்சு, இந்த பஸ். எனிவே நம்ம ஏதாவது சாக்கு போக்கு தான் சொல்லுவோம். ஆனால் தேவன் வந்து அப்படி இல்லை. மனிதர்கள் இன்றைக்கு அதுவும் கொடுக்குற வாக்குறுதிகளை ரொம்ப ஈஸியாக தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுறாங்க. இப்படி ஒன்று சொன்னோமே அப்படின்றது கூட அதை பற்றி யோசிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் கல்யாணத்தில் கொடுக்குற வாக்குறுதியவே என்ன செஞ்சிடறாங்க, தூக்கி எறிஞ்சிட்டவங்க போயிடுறாங்க. ஆனால் ஆண்டவர் இஸ்ரவேலரை பார்த்து அவர் சொல்றார், எசேக்கியேல் 16:20 உன் இள வயதில் உன்னோடே பண்ணின என் உடன்படிக்கையை நான் நினைத்து நித்திய உடன்படிக்கையை உனக்கு ஏற்படுத்துவேன் என்று சொல்லி அங்கே ஆண்டவர் சொல்கிறதை பார்க்கிறோம். அதாவது சின்ன வயசுல, அதாவது நீ என்னை தெரிந்து கொண்ட பொழுது நான் உனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தேனே, உன்கிட்ட நான் இப்படி சொன்னேனே, அதை நான் நினைச்சு நான் அதை வந்து நான் அப்படி கன்ஃபார்ம் பண்றேன். அந்த வாக்குத்தத்தத்தை நான் என்ன செய்யறேன்னா அதை நித்திய உடன்படிக்கையாக, அது என்றைக்கும் மாற்ற முடியாததாக நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகிறார். ஸோ இது வந்து ரொம்ப அழகான ஒரு வேர்டு. ஏன்னா மனுஷர் பூமியில வந்து நம்ம யாரும் நிலையற்றவர்கள். இந்த ஊர்ல இருக்கோம், வேற ஊருக்கு போயிடுறோம், இல்லை சிக்காயிடுறோம், இறந்து போயிடுறோம். ஸோ நம்மளால வந்து கொடுத்த வார்த்தையை நம்ம நினைச்ச நேரத்துல செய்ய முடிய மாட்டேங்குது. அதுக்கு பல காரணங்கள். ஆனால் தேவனால அதை செய்யாமல் இருக்கவே முடியாது. அதை சொல்றாரு, நான் மறக்கவும் மாட்டேன், அதை நான் நிலைப்படுத்துவேன் என்று சொல்லி இஸ்ரவேலர்கள் பாபிலோனிய சிறைச்சாலையில இருக்கும்போது தேவன் அவங்களுக்கு சொல்றார். இஸ்ரவேலர் எத்தனையோ முறை தேவனுக்கு விரோதமா பாவம் செஞ்சாங்க, அவரை மறந்தாங்க, விட்டு விலகுனாங்க. ஆனா அவர் அவர்களோடு செஞ்ச அந்த உடன்படிக்கையை அவர் எப்படியாகிலும் அவர்களை சிட்சிக்கிறார், சிறைப்படுத்துகிறார், அடிமைகளா ஒப்பு கொடுக்கிறார், எதையாவது ஒன்றை படுத்தி திரும்பவும் சீர்படுத்தி அவங்கள திருப்பி தம்முடையவர்களாக்கி கொள்ள அவர் விரும்புகிறார். ஸோ அந்த அவங்களுக்கு கொடுத்த அந்த உடன்படிக்கையை உடன்படிக்கை நிமித்தமாக தேவன் அவர்களை மறக்கவே இல்லை. லூக்கா 1ஆம் அதிகாரம் 72-75 வசனங்கள்ல நம்ம பார்க்கிறோம். தேவன் தாம் ஆபிரகாமுக்கு இட்ட ஆணையை நிறைவேற்றுவதற்காகவும் சத்துருக்கள் பகைவர்கள் கையிலிருந்து மீட்டு கொள்றதுக்காகவும் தமது குமாரனாயை இரட்சணிய கொம்பாக பிதாவாகிய தேவன் ஏற்படுத்தினார்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். ஆண்டவருக்கு ஒரே ஒருவர் கூட கெட்டு போயிடக்கூடாது அப்படின்றது தான் அவருடைய விருப்பம். ஏன்னா மனுஷர் எல்லாம் நாம அவருடைய சாயலிலே உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். ஏன்னா அடைக்கலம், ஒரே ஒரு அடைக்கலான் குருவி கூட அவருடைய அறிவுக்கு இல்லாம அது கீழே விழாது அப்படின்றப்போ மனுஷரை அவர் அவ்வளோ விசேஷமானவர்களாய் நினைக்கிறாரா. அதனால அவராய் மறக்கவே முடியாது. அதுலேயே முக்கியமாய் தம்முடைய வாக்குத்தத்தங்களை பெற்றவர்களை, உடன்படிக்கையை பெற்றவர்களை அவரால் மறக்கவே முடியாது. ஆனா அதே நேரத்துல தேவன் யாரையும் கட்டாயப்படுத்தி வன்கொடுமை செஞ்சு அவர் இழுத்து கொள்கிற தேவன் இல்லை. உதாரணமா hosea தீர்க்கதரிசி இருந்தாரு. அவரை ஆண்டவர் ஒரு சோர ஸ்திரீ gomer அவங்கள கல்யாணம் பண்ண சொல்றாரு. இவரும் போய் கல்யாணம் பண்றாரு, அவங்கள நேசிக்கிறாரு, அவங்களுக்கு பிள்ளைகளும் பிறக்கிறாங்க. ஆனாலும் அதுக்கு பிறகும் அந்த gomer தவறான பாதையிலே சோரம் போறாங்க. இவர் மறுபடியும் போய் அவங்கள விலைக்கு வாங்குறாரு. ஆண்டவருடைய வார்த்தையின்படியே 15 வெள்ளிக்காசும் 1.5 கலம் வார்க்கோதையும் கொடுத்து விலைக்கு வாங்குறாரு அவங்கள. ஆனா ஒரு நிபந்தனை அங்க சொல்றார், நீ இனிமே வேசித்தனம் பண்ணாத, ஒருவனையும் சேராமலும் அநேக நாள் எனக்காக காத்திரு, நானும் உனக்காக காத்திருப்பேன். hosea 3ஆம் அதிகாரம் 2ஆம் 3ஆம் வசனங்கள். இதுதான் நம்முடைய தேவனுடைய ஆட்ரிபியூட். நம்ம நினைக்கிறோம் ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணிட்டாரு, மாற மாட்டாரு, மாற முடியாது, அதுல எந்த டவுட்டும் இல்லை. ஆனா நான் இப்படிதான் போவேன்னு போறவங்கள அவரால் ஒண்ணுமே பண்ண முடியாது. அங்க பாருங்க, அந்த hosea வந்து கோமருக்கு எவ்வளோ அழகா சொல்றாரு, நீ வந்து திருப்பியும் போய் விபச்சாரம் பண்ணாம நீ ஒழுங்கா இரு, நான் உன்னை நேசிச்சு நான் உன் கூட இருப்பேன்னு சொல்லி அவர் சொல்கிறார். அப்படிப்பட்ட தேவன் தான் அவர். இன்னொரு எக்ஸாம்பிள் நம்ம பார்த்தோம்னா, தாவீதுக்கு ஆண்டவர் சங்கீதம் 132:12 சொல்றாரு, உன் குமாரர் என் உடன்படிக்கையும் நான் போதிக்கும் என் சாட்சிகளையும் காத்து நடந்தால் அவர்கள் குமாரரும் என்றென்றைக்கும் உன் சிங்காசனத்தில் வீற்றிருப்பார்கள் என்றும் கர்த்தர் தாவீதுக்கு உண்மையாய் ஆணையிட்டார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதாவது உன் குமாரர் தான்ப்பா சிங்காசனத்துல இருப்பாங்க, அதுல எந்த டவுட்டும் இல்லை. ஆனா அவங்க என்னுடைய உடன்படிக்கையையும் என் சாட்சிகளையும் கை கொண்டு நடக்கணும், அவங்க அதை காத்து நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதே மாதிரியே தாவீதுடைய சந்ததியில தேவனுடைய உடன்படிக்கையை காத்து நடந்த சாலமன், ஆசா, யோசபாத், யோசியா, அமசியா, உத்சியா, யோதாம், எசேக்கியா, யோசியா ஆகிய ராஜாக்கள் எல்லாம் அவங்களையும் அவங்களுடைய சந்ததிகளையும் தேவன் அப்படியே ப்ரிசர்வ் பண்ணிட்டே வந்து அந்த உடன்படிக்கையின் வரிசையில தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை அவர் அங்க பிறக்க செய்கிறதை பார்க்கிறோம். அதே நேரத்துல கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்யாம இஷ்டத்துக்கு நடந்த அவரை தள்ளி விக்கிரகங்களை சேர்த்து கொண்டு அந்த மாதிரி பலிபீடங்களை கட்டின அவருடைய தாவீதின் குமாரரும் அவருடைய சந்ததிகளும் தான் யாரெல்லாம்? ரெகோபயாம், அபியா, யோராம், அகசியா, அத்தாலியாள், ஆகாஸ், மனாசே, ஆமோன், யோவகாஸ், யோயாக்கீம், யோயாக்கீன், சிதேக்கியா, இவங்க எல்லாரையும் ஆண்டவர் என்ன செஞ்சார்னா தண்டித்து தள்ளினார். ஸோ இந்த அநேகம் குமாரர், அதுல ஒரு லைனை மட்டும் ஆண்டவர் ப்ரிசர்வ் பண்ணிட்டே, ஒரே ஒரு லைன் மட்டும். இப்ப தாவீதுக்கு எத்தனையோ குமாரர், அதுல ஒரு லைனை மட்டும் அப்படியே ப்ரிசர்வ் பண்ணிட்டே வர்றாரு ஆண்டவர். அவங்க மட்டும் தேவனை விட்டு விலகாமல் அந்த மாதிரி அதுல தேவனுடைய அவர் அதுல அவர் வந்து தன்னுடைய அந்த ப்ராமிசஸை அவர் ஃபுல்ஃபில் பண்ணிக்கிட்டே வருகிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ அதே மாதிரி இஸ்ரவேலர்களை விட நம்ம இன்னும் ஆண்டவர் விசேஷமாக்கி இருக்கிறார். ஏன்னா இயேசு கிறிஸ்துவை நமக்காக கொடுத்து தம்முடைய உடன்படிக்கை நித்திய ரத்தத்தினாலே நம்மோடு கூட உடன்படிக்கை செய்தார். நித்திய உடன்படிக்கையின் ரத்தம் அப்படின்னு சொல்லி நம்ம எபிரேயர் 13:20 நம்ம பார்க்கிறோம். ஸோ அவர் ஒரு இட்டர்னல் பிளட் காவனன்ட் நம்மோடு கூட செய்திருக்கிறார். எந்த காரணத்தை கொண்டும் அந்த உடன்படிக்கை அவரால் மறக்கவே முடியாது. ஆனா அதே எபிரேய நிருபக்காரன் 10ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்துல சொல்றாரு, நம்மளை பரிசுத்தம் பண்ணின அந்த உடன்படிக்கையின் ரத்தத்தை நம்ம மதிக்காம அதை அசட்டை பண்ணி தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவ காலின் கீழ் மிதிக்கிறவங்களா இருந்தோம்னா ஆக்கினைக்கு பாத்திரராக இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் தேவன் வந்து தம்முடைய உடன்படிக்கையை மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லும் போது அவர் சொல்றாரு, there was no hypocrisy in that sacred compact on his part at any rate. அதாவது என்ன சொல்றாருன்னா, தேவனுடைய தரப்பில் அவர் நம்மோடு செய்த அந்த புனிதமான ஒப்பந்தத்தில் எந்த மாய்மாலமும் எந்த விகிதத்திலும் இல்லை. ஆண்டவர் அன்னைக்கு என் கூட சொன்னது, நம்மோடு போட்ட அந்த ஒப்பந்தத்துல கொஞ்சம் கூட எந்த மாய்மாலமும் இல்லை, அது மிகுந்த புனிதமான ஒப்பந்தம், அவரால் அதை மறக்கவே முடியாதுன்னு சொல்லி சொல்லுகிறார். ஸோ நம்முடைய ஆதி அன்பை அவர், அதுதான் அன்னைக்கு நான் உன்கிட்ட சொன்னேன் இல்லப்பா, நீ எனக்கு என்னை தேடி வந்தியே, அன்னைக்கு நான் அதை சொன்னேனே, ஆதி அன்பை அவர் மறவாத தேவன், அதை நிலைப்படுத்த அவர் விரும்புகிறார். ஸோ இன்றைக்கு ஆண்டவர் அதே தான் எரேமியா 2:2 சொல்றாரு, அந்த அவங்களுடைய இஸ்ரவேலர்களுடைய ஆதி அன்பை நினைச்சு சொல்றாரு, நீங்க வனாந்திரத்துல என்னை பின்பற்றி வந்த உங்களுடைய பக்திய, நீங்க வாழ்க்கைப்பட்ட போது உங்களுக்கு இருந்த நேசத்தெல்லாம் நான் நினைச்சிருக்கேன்ப்பா, அந்த ஆதி அன்பு நம்ம என்னால மறக்கவே முடியாதுன்னு சொல்றார். ஸோ அந்த தேவனை நம்ம ஆதியில் நேசித்ததை காட்டிலும் இதுவரைக்கும் நேசிக்காத வகையில் இன்னும் அதிகமாய் நேசித்து அவரை நம்ம உடன்படிக்கை மறவாத தேவனை நாம நேசித்து அந்த உடன்படிக்கையை காத்து நடக்க தேவன் தாமே நமக்கு உதவி செய்வாராக. God bless you.